வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் வைஸ் பிரசிடென்ட் எலெக்ஷனுங்க. அதுக்கு என்டிஏ cp ராதாகிருஷ்ணன் அவர்களை வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க. இண்டி கூட்டணி யார் அறிவிக்க போறாங்க அப்படிங்கிற சஸ்பென்ஸ் இருந்துச்சு. திமுகவுக்கு பெருத்த சிக்கல் என்னன்னா, தமிழர் அல்லாத வேற யாரையாவது ஒருத்தங்களை இண்டி கூட்டணி அறிவிச்சிட்டா அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்க முடியாது. ஏன்னா ஆதரவு தெரிவிச்சா ஒரு தமிழருக்கு ஆதரவு தெரிவிக்காம பாருங்க வேற யாருக்கோ ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க திமுக, தமிழர் விரோத கட்சி திமுக அப்படின்னு தமிழகத்தில் பாஜக அதிமுக கூட்டணி கேம்பெயின் பண்ணுவாங்க. இன்னும் தேர்தலுக்கு ஆறு மாதம் தான் இருக்கு. அதனால ஒரு தமிழரை வந்து வேட்பாளராக அறிவிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு திமுக இண்டி கூட்டணி ஆலோசனை கூட்டத்தில் சொல்லியிருக்காங்க. ஆனால் திமுகவுடைய இந்த ப்ரப்போசலை இண்டி கூட்டணி ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான் லேட்டஸ்டாக வந்த தகவல். திருச்சி சிவா அவரை வேட்பாளராக நீங்கள் நிப்பாட்டலாம், அவர் திமுகவை சேர்ந்தவர். சரி, அதில் உடன்பாடு இல்லைன்னா காங்கிரஸை சேர்ந்த ப சிதம்பரம் இருக்கார்ல, அவரும் தமிழர் தான், அவரை ஒரு வேட்பாளராக நிப்பாட்டலாம். இல்லை ரெண்டு பேரும் வேண்டாம் அப்படின்னா கட்சி சாராத ஒருத்தரை, மயில்சாமி அண்ணாதுரை இருக்கார்ல, அவரும் தமிழர் தான். இந்த மூணு பேரில் யாரையாவது ஒருத்தங்களை நீங்கள் வைஸ் பிரசிடென்ட் கேண்டிடேட்டாக இண்டி கூட்டணி சார்பாக அறிவிக்கணும் அப்படின்னு திமுக டெல்லி மீட்டிங்கில் பேசியிருக்காங்க. திமுகவை சேர்ந்த திருச்சி சிவா அல்லது காங்கிரஸை சேர்ந்த ப சிதம்பரம் அல்லது நியூட்ரலான மயில்சாமி அண்ணாதுரை, இந்த மூணு பேருடைய பேரை வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்தி கூட்டணி இந்த மூணு பேருடைய பேரையுமே ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. திமுகவுடைய ப்ரொப்போசலை மொத்தமாக ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இப்போ திமுகவுக்கு பெரிய அதிருப்தியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. யாரை வைஸ் பிரசிடென்ட் கேண்டிடேட்டை இண்டி கூட்டணி அறிவிச்சிருக்காங்க தெரியுமா? யாருன்னா sudarsan reddy அவர்கள், சுப்ரீம் கோர்ட்டுடைய ஃபார்மர் ஜட்ஜ் அவர். இவர் தெலுங்கானா மாநிலத்தை சேர்ந்தவர். அவரை கேண்டிடேட்டா இப்போ இண்டி கூட்டணி அறிவிச்சிருக்காங்க. இது பொலிட்டிக்கலா திமுகவுக்கு தமிழகத்தில் பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தும் அப்படின்னு அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கிறாங்க. ஆமா, cp ராதாகிருஷ்ணன் அவர்கள் நம்மளுடைய கோவை மாவட்டத்தை சேர்ந்தவர். அப்போ நம்ம தமிழகத்தை சேர்ந்த ஒருத்தர் மிக உயரிய பொறுப்புக்கு போக இருக்காரு. அதற்கு சப்போர்ட் பண்ணாம sudarsan reddy அவர்களுக்கு திமுக ஓட்டு போட்டாங்கன்னா அது ஒரு பெரிய நெருக்கடியை திமுகவுக்கு தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல ஏற்படுத்தும். இன்னும் தேர்தலுக்கு ஆறு ஏழு மாசம் தான் இருக்கா, இந்த நேரத்தில் இது பெரிய நெருக்கடியாக திமுகவுக்கு பார்க்கப்படுது. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் பிரதமர் modi அதிரடி அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். அமெரிக்காக்காரன் மிரட்டினா இந்தியாவை, அமெரிக்காவுடைய வேளாண் பொருட்களுக்கு இந்தியாவில் மார்க்கெட்டை திறந்து விடணும் அப்படின்னு மிரட்டினா இந்தியா காதில் கூட வாங்கிக்கல. மிரட்டினா மிரட்டிக்கோ, எங்களுக்கு எங்கள் நாட்டு விவசாயிகளுடைய நலன் தான் முக்கியம், அதில் சமரசம் செய்ய மாட்டேன் அப்படின்னு பிஎம் modi அதிரடியாக அறிவிச்சார். அதனால அமெரிக்கா என்ன பண்ணானுங்க, ஈகோ பிரச்சனை, இந்தியா இப்படி பேசிருச்சு அப்படின்னு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டேக்ஸ் விதிச்சாரு ட்ரம்ப். அதுக்கும் இந்தியா அசரவே இல்லை. இப்போ இந்தியா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அமெரிக்கா டேக்ஸ் விதித்த காரணத்தினால கடல் உணவு ஏற்றுமதியை அமெரிக்காவுக்கு அனுப்புறதை நிப்பாட்டிட்டு Japan, China, England, European Union இந்த நாடுகளுக்கு ஏற்றுமதியை ஷிஃப்ட் பண்ண இந்தியா முடிவெடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. இன்னைக்கு சீனாவுடைய வெளியுறவு அமைச்சர் இருக்கார்ல, அவர் நியூ டெல்லி வந்திருக்காரு, நம்ம கேபிட்டல் வந்திருக்காரு. நம்ம இந்தியாவுடைய வெளியுறவுத்துறையும் சீனாவுடைய வெளியுறவுத்துறையும் இன்னைக்கு ஆலோசனை வந்து நடத்துறாங்க. ட்ரம்ப் கதறிக்கு இருக்காரு, என்னங்க சொல்றீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாமன்னன் படத்துல வடிவேலுடைய டெம்ப்ளேட் இருக்கும்ல, அந்த டெம்ப்ளேட்டை அப்படியே டொனால்ட் ட்ரம்ப்புக்கு மாற்றினா எப்படி இருக்கும், அது மாதிரியான சில மீம்ஸ் எல்லாம் சமூக வலைதளத்தில் ட்ரெண்டிங்காக ஷேர் ஆகுது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? மகாராஷ்டிரா தேர்தல் குறித்து சமீபத்தில் சஞ்சய் குமார் அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பு நிபுணர், அரசியல் நிபுணர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருந்தார். என்னன்னா, லோக்சபா தேர்தலில் ஓட்டர் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய கவுண்ட்டும் அசம்பிளி தேர்தலில் ஓட்டர் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய கவுண்ட்டும் டிஃபர் ஆகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலில் ராம்டெக் சட்டமன்ற தொகுதியில் நாலு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி மூணு வாக்காளர்கள் இருக்காங்க. அதே அசம்பிளி தேர்தலில் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒரு வாக்காளர்கள் தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒம்போதாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பேர் டிராப் ஆயிருக்காங்க லோக்சபா தேர்தலை கம்பேர் பண்ணும்போது. அடுத்து டெவ்லாலி அப்படிங்கிற ஒரு தொகுதி, அந்த தொகுதியில் லோக்சபா தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாலு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வாக்காளர்கள் ஓட்டர் லிஸ்ட்டில் இருக்காங்க. அசம்பிளி தேர்தலில் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒரு பேர், ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு வாக்காளர்கள் டிராப் ஆயிருக்காங்க. அப்போ இதில் ஒரு முறைகேடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சய் குமார் அப்படிங்கிற ஒருத்தர் சோசியல் மீடியாவில் பதிவு போட்டிருக்காரு. இதை உண்மை நம்பிக்கிட்டு ராகுல் காந்தி இருக்காருல்ல, இதை எடுத்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. வாக்கு திருட்டு, போலி வாக்காளர்கள், இதை பற்றி தான் சமீப காலமாக ராகுல் காந்தி பேசிக்கிட்டு இருக்காரு. கூட இந்த மகாராஷ்டிரா தேர்தலில் பாருங்க இப்படி நடந்திருக்கு அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ அந்த சஞ்சய் குமார் என்ன பண்ணியிருக்காருன்னா பல்ட்டி அடிச்சிருக்காரு. என்னை மன்னிச்சுக்கோங்க, தெரியாம நான் இதை சொல்லிட்டேன், என்னுடைய டீம் வந்து தப்பு பண்ணிட்டாங்க, இந்த டேட்டா கால்குலேட் பண்ணுறதுல மிஸ்டேக் வந்துருச்சு, அதனால தான் இந்த டேலி ஆகலை, எங்களுடைய மிஸ்டேக் தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மன்னிப்பு கேட்டிருக்காரு அந்த சஞ்சய் குமார் அப்படிங்கிறவர். இப்போ ராகுல் காந்தி என்ன பதில் சொல்ல போறாரு? இதை வச்சு பாலிடிக்ஸ் பண்ண ராகுல் காந்தி இதற்கு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு இப்போ பாஜக குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.